வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
ஃபுல்லா நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து காஞ்சி காட்டன் சாரீ தான். காஞ்சி காட்டன் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். நல்ல குவாலிட்டியான ஒரு சாரீ. அது போக இது வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதில் வந்து புட்டாஸ், குட்டி குட்டி புட்டாஸ் இருக்கும் பாடி ஃபுல்லாகவே. அது மாதிரி டிஃப்ரெண்டான பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்டரு இந்த சாரீ வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ தான். அதனால உங்களுக்கு கலரும் மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னல் கலராகவே தான் கிடைக்கும். இந்த சாரீ வித் பிளவுஸ்ல வருது. அதாவது இதுல ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. நீங்க பிளவுஸ் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா அதுக்கு மேட்சிங்கா கலம்காரி பிளவுஸ் எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர் இருக்கும். சில சாரியில பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் சேம் சைஸ் பார்டரே கொடுத்துருப்பாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலர், அதே பிஸ்கட் கலர், அதே கலர், அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரீ உங்க கைக்கு வந்துடும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் சின்ன மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் ஃபுல்லா சேஞ்ச் ஆகி வந்தாலோ நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம இந்த சாரியில வந்து லைட்டா கலர் டிஃபரன்ஸ் இருக்கும். எதுக்காக அப்படின்னா இது வந்து ப்ரொஃபஷனல்ல வச்சு போட்டோ எடுத்தது கிடையாது. நார்மலா மொபைல்ல எடுத்து போடுற போட்டோ தான். அதனால ஸ்லைட்டா கலர் டிஃபரன்ஸ் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு சாரீ வந்து ரொம்பலாம் டிஃபரன்ஸ் தெரியாது, நல்லாவே இருக்கும் இந்த சாரீ. இதுல வந்து இது யாருக்கெல்லாம் அதிகமா யூஸ் ஆகும்னா வேலைக்கு போறவங்க, அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, ரொம்ப நேரம் அங்க வெயிட் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கவங்க இந்த சாரியை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். இது காட்டன் சாரீ தான், ஆனா 100% காட்டன் சாரீ தான். ஆனா பாக்குறதுக்கு பட்டு சாரீ மாதிரியான ஒரு லுக்கு கொடுக்கும். ஏன்னா அதோட பார்டர், இந்த ஜரி பார்டர் இருக்கிறதுனால ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். அதனால நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இதை தாராளமா கட்டிட்டு போகலாம். இப்ப நீங்க வேலைக்கு போறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் வாங்கி இதை கட்டிட்டு போகலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 830 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இது மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ச் வேணும்னா போட்டுட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலு, அதே மாதிரி ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீல் கொடுக்கும் இந்த சாரீ. அதனால நீங்க தாராளமா இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும்.
இதுல இருக்கிற கலர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். Green, yellow, orange, pink, blue, grey colour, இந்த மாதிரி கலர் தான் இதுல அதிகமாக கிடைக்கும். பார்டர் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரே பார்டரா இருக்காது, வேற வேற மாதிரி பார்டரா இருக்கும். கேப் பார்டர் இருக்கும், ஒரு பக்கம் சின்ன பார்டர், ஒரு பக்கம் பெரிய பார்டர் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு சைடும் சேம் சைஸ்ல பார்டர் இருக்கும், சேம் டிசைன் பார்டர் இருக்கும். அந்த மாதிரி பார்டர்ல தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வருமோ தவிர்த்து மற்றபடி சாரீ வந்து புட்டாஸ், குட்டி குட்டி புட்டாஸும் அதே மாதிரி கலரும் டிஃப்ரெண்டான கலர்லையும் கிடைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெட் கலர், ஒரு பக்கம் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன்லேயும் கிடைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சின்ன பார்டர் இருக்கு, ஒரு பக்கம் பெரிய பார்டர் இருக்கு, இந்த மாதிரியும் வரும். அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இதுல என்னென்ன மாதிரி டிசைன், பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க, என்ன கலர்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.